வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக அவங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அது சிறுகதையாக இருக்கலாம், நாவலாக இருக்கலாம், நவீன கவிதையாக இருக்கலாம். இப்படி பலதரப்பட்ட வகைமைகளில் பலதரப்பட்ட புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய எழுத்தாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வலம்புரி ஜான். அவருடைய அங்கொன்றும் இங்கொன்றும் அப்படிங்கிற இந்த கட்டுரை தொகுப்பை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கட்டுரை தொகுப்பானது பானு சரணம் பதிப்பத்தின் வழியாக வெளிவந்திருக்கு. நண்பர்களே, வலம்புரி ஜானை பற்றி நம்ம ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கோம். அவருடைய பாரதி ஒரு பார்வை அப்படிங்கிற புத்தகத்தை பற்றி விரிவாகவே நம்ம நினச்சிருக்கோம்னா பேசியிருக்கோம். அதுபோல் அந்த சமயத்தில் வலம்புரி ஜானை பற்றியும் ஒரு அறிமுகம் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இப்போ ஒரு அறிமுகம் கொடுத்துலாம்னு நினைக்கிறேன். வலம்புரி ஜான் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான். சன் டிவியில் இந்த நாள் இனி நாள் அப்படிங்கிற ஒரு தொடரை பார்த்துருப்பீங்க. டெய்லி வந்து காலையில் பேசுவார். அதுதான் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் சில பேருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா, விவேக் ஒரு படத்தில் காமெடி ஒன்றார், உன்னால் வலம்புரி ஜான் மாதிரி பேச முடியுமா அப்படின்னு கேட்டவுடனே அவர் சொல்லுவார். அப்படி தான் நம்ம எல்லாருக்கும் அறிமுகம். ஆனால் வலம்புரி ஜானுடைய பெரிய ஒரு நேர்மறையான விஷயம் என்ன அப்படின்னா அவருடைய எழுத்து அப்படின்னு சொல்லலாம். கண்ணதாசனே சொல்லியிருக்காங்க, என் கவிதைக்கு வராத தலைப்புகள் எல்லாம் வலம்புரி ஜானுக்கு கட்டுரைக்கே தலைப்பாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா இவருடைய அந்த தலைப்பு வித்தியாசமாக இருக்கும். ஒரு நதி குளிக்க போகிறது, இந்த மாதிரி ஒரு நதி குளிக்க போகிறதுனா எவ்வளோ வித்தியாசமாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நிறைய தலைப்புகள் அவர் வச்சிருக்காரு. அதே போல் வலம்புரி ஜானுடைய பெரும்பாலான புத்தகங்கள் என்ன அப்படின்னா அலங்கார டீலக்ஸ் அப்படிங்கிற பதிப்பத்தின் வழியாக முதல்ல வந்தது. இப்போ அந்த பதிப்பகமே இல்லை. இந்த புத்தகமும் கூட வேறு அலம்பு வலம்புரி ஜானுடைய எல்லா புத்தகங்களுமே இப்போ பதிப்பில் இல்லை. ஒன்று ரெண்டு புத்தகங்கள் மட்டும்தான் இருக்குது. அதில் குறிப்பாக வணக்கம் அப்படின்னு சொல்லி வலம்புரி ஜானுடைய கட்டுரை தொகுப்பு வந்து நக்கீரன் பதிப்பகத்தில் வருது. அதுபோக உலகத்தில் உள்ள காதலரை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். அது ஒன்று, அதுவும் கூட இப்போ கிடைக்கிறான்னு சந்தேகம்தான். இப்போ நம்ம கிடைக்கிறது ஒன்றே ஒன்று வணக்கம் அப்படிங்கிற அந்த புத்தகம் மட்டும்தான் வலம்புரி ஜானை பொறுத்தவரை. மற்ற எல்லா புத்தகங்களும் இப்போ மறுபதிப்பே கிடையாது. நீங்கள் வாங்கணும் அப்படின்னா பழைய புத்தகங்களில் கிடைச்சா மட்டும்தான் உண்டு. சரி, வலம்புரி ஜானை பற்றி சொல்லும்போது நான் சொன்னேன், அவருடைய எழுத்தே வித்தியாசமாக இருக்கும். ஒரு கவியை நடல் எழுதக்கூடிய ஒரு எழுத்து அவருடையது. நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அவருடைய பேச்சாற்றலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேனே, அவர் எப்படிப்பட்ட பேச்சாற்றல் உள்ளவர் அப்படின்னா, ஒரு முறை பாராளுமன்றத்தில் அவர் முத முதல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டு போகிறார். போகும்போது அவருக்கு வயசு பிரச்சனை வருது. இந்தியாவிலே எனக்கு தெரிஞ்சு மிக இளம் வயதில் பாராளுமன்றத்துக்கு போனது ஒரு ஆள் தான். அப்போ பார்லிமெண்ட் வாசல் வந்து கேட்குறாங்க, ஏன்னா அந்த வயசு சர்ச்சை வருது. இவருக்கு அந்த ஏஜ் முடிஞ்சிருச்சா முடியலங்கிற சர்ச்சையில் இருக்குது. இருந்தாலும் தேர்ந்தெடுக்கப்பட்டார், போயிட்டார். அப்போ வாசல் வந்து மைக்கு நீட்டி கேட்குறாங்க, வலம்புரி ஜானை கேட்கும்போது வாட்ஸ் your age அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குன்னு தெரியும். ஆங்கில பத்திரிகையில் கேட்குறாங்க வலம்புரி ஜானை, வாட்ஸ் your age அப்படின்னு கேட்டோன்னே ஜான் சொன்னாராம், my age is my advantage அப்படிங்கிறாரு. என்னுடைய வயசு வந்து என்னுடைய அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரைமிங்காக சொல்லிட்டு போனால் சொல்லுவாங்க. இப்படி அவருடைய புத்தக தலைப்பாக இருக்கட்டும், அவருடைய பேச்சாக இருக்கட்டும், எழுத்தாக இருக்கட்டும், அற்புதமாக இருக்கும். படிக்கும்போது ஒரு நம்மளுக்கே தெரியும் ரொம்ப அற்புதமான எழுத்து நடை. இன்றைக்கி அது நிறைய பேருக்கு பிடிக்குதோ இல்லவோ, ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் இந்த புத்தகம் என்ன அப்படின்னா, அங்கொன்றும் இங்கொன்றும் ஒரு தலைப்பு வச்சிருக்காங்க. அதாவது அவர் நிறைய பத்திரிகைகள் கொடுத்த பேட்டி, நிறைய இதழ்களுக்கு எடுத்த முன்னுரை, இதெல்லாம் சேர்த்து வச்சு அங்கொன்று இங்கொன்றுமா எடுத்து எடுத்து நினச்சிருக்காங்கன்னா இந்த மொத்த தொகுப்பாக போட்டிருக்காங்க. இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பக்க அளவுள்ள ஒரு தொகுப்பு. சரி, இந்த தொகுப்பில் என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கோ அதை மட்டும் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு பேட்டி கொடுக்குறாரு ஒரு பத்திரிகைக்கு. பேட்டி கொடுக்கும்போது சொல்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இவர் அந்த பேட்டியை கொடுக்குறாரு. அப்போ சொல்கிறாரு, மபொசி ரொம்பவும் நல்லவர், ஏனென்றால் எல்லை போராட்டத்தில் எல்லாம் கலந்துக்கிட்டு இருக்காரு, அவர் எல்லை போராட்டத்துக்காக நிறைய விஷயம் பண்ணார், அப்படிப்பட்ட மாப்போசியை நாங்கள் வரவேற்கணும். ஆனால் இன்னொரு மபொசி இருக்கார், அது என்ன அப்படின்னா எப்பயாவது பாம்பு சட்டையை உரிக்கிற மாதிரி உரிக்கக்கூடிய மபொசி. அவர் சொல்கிறாரு, ஈழத்தமிழர்களை அடக்குவதற்காக போன படைகள் இருக்கு இல்லையா, ராஜீவ்காந்தி காலத்தில் அவர் வந்து இங்கிருந்து படைகள் அனுப்புவார். அந்த படைகள் என்ன செஞ்சது அப்படின்னா, புலிகளை மட்டும் தாக்கினா பரவாயில்ல, இங்குள்ள ஈழத்தமிழர்கள் அத்தனை பேரும் தாக்க ஆரம்பிச்சது. தாக்கிட்டு திரும்ப வரக்கூடிய அந்த படைகளை வந்து இங்கே உள்ள அரசியல் கட்சிகள் எல்லாம் புறக்கணிக்குது, போராட்டம் பண்ணுறாங்க. அது நியாயம் தானே? தமிழர்களை கொல்றதுக்காக இந்திய அரசாங்கம் ஒரு படையை அனுப்புது. அந்த படை இந்திய தமிழ் அதாவது தமிழர்களை ஈழத்தமிழர்களை அடித்து ஒடுக்குது. அதை கண்டித்து இங்கே உள்ள அரசியல் கட்சிகள் பூரா போராட்டம் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட போராட்டம் பண்ணக்கூடிய அரசியல் கட்சிகள் தலைவர்களை ஏன் மத்திய அரசு கைது பண்ணாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி மபொசி கேட்குறாரு. இப்போ இவர் சொல்கிறாரு, தமிழகத்தில் இன உணர்ச்சி எழுதின மபொசி தயவு செஞ்சு அந்த புத்தகத்தை வாபஸ் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு இன உணர்ச்சிக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லோரும் இலங்கை தமிழர்களை நம்ம தொப்புள் கொடி உறவுகள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அவனுக்கு ஒரு சிக்கல் அப்படின்னா அது நம்மளுக்கு சிக்கல் தானே. அப்படிப்பட்ட சிக்கலை உண்டு பண்ணுற மத்திய அரசுக்கு நீங்கள் ஏன் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டு ஒரு பதிவு எழுதியிருக்காரு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் அவர் எழுதியிருக்காரு. இது மட்டும் கிடையாது, சோ நடத்தின துக்ளக் பத்திரிகையில் இவர் கேள்வி கேட்டு, அதாவது இவர் விவாதத்தை வச்சு அதுக்கு சோ பதில் சொல்லி அதுவும் வந்திருக்கு. அதுவும் நல்லா இருக்கு. என்ன அப்படின்னா, துக்ளக் பத்திரிகையில் இவர் கேட்குறாரு, ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை கேட்குறாரு. என்ன கேட்குறாரு அப்படின்னா, மத்திய அரசு தமிழர்களை வஞ்சிக்குது. ஏன் அப்படின்னா வடக்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசு வேலைகள் பூரா வந்து இந்தி தெரிஞ்சவர்களுக்கு கொடுக்குறாங்க ஒன்று. ரெண்டாவது, அந்த இந்தி தெரிஞ்சவங்களையுமே பீகார், மகாராஷ்டிரா இந்த மாதிரி வட மாநிலங்களில் உள்ள ஆட்களை தான் செலக்ட் பண்ணுறாங்க, நம்மளை தேர்வு செய்ய மாட்டுறாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நமக்கு வந்து மும்மொழி கொள்கை இருமொழி கொள்கையாக இருக்குது. ஆனால் வட மாநிலங்களில் இருமொழி கொள்கை கிடையாது, ஹிந்தி மட்டும் தான் வச்சுருக்காங்க. இப்படி நம்மளை மத்திய அரசு வஞ்சிக்குது, ஹிந்தியை திணிக்க பார்க்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அடுத்து நவோதயா பள்ளிகள் வந்து ஏன் கொண்டு வரீங்க, அதன் மூலமாக நீங்கள் ஹிந்தியை புகுத்த பார்க்குறீங்களா, நம்ம மக்களுக்கு வந்து யூஸ் ஆகாதே அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. இது துக்ளக் பத்திரிக்கையில் ஒரு நாளில் இவர் எழுதுறாரு. அடுத்த இதழில் வந்து ஷோ வந்து இதுக்கு பதில் சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஹிந்தி தெரிஞ்சால் நல்லது தானே. ஏன் அப்படின்னா வடமாநிலங்கள் ஏதாவது வேலை இருந்து நம்ம ஆட்கள் போய் இங்கேருந்து போய் அவனுக்கு வடமாநிலத்துக்காரன அந்த பசங்களுக்கும் நம்ம பசங்களுக்கும் எல்லா தகுதியும் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு தகுதி, அங்கே ஃபீல்டு ஒர்க் பண்ணும்போது பேசக்கூடிய ஹிந்தி தெரியலை அப்படின்னா நம்ம பசங்களுக்கு தான் அது பாதிப்பு. இன்னொன்று என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இருமொழி கொள்கை இருக்குது, அவங்களுக்கு ஒரு மொழி கொள்கை இருக்குது அப்படின்னு வலம்புரிஜான் சொல்கிறாரு. இது தப்பு. அங்கேயும் இருமொழி கொள்கை இருக்குது. ஒருவேளை இவர் சொல்கிற மாதிரி ஒரு மொழி கொள்கை இருந்தால் அது அவங்களுக்கு தான் நட்டம், நம்மளுக்கு நட்டம் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு இங்கிலீஷ்னு ஒன்று இருக்கு இல்லையா, அவனுக்கு இங்கிலீஷ் இல்லாமல் ஹிந்தி மட்டுமே சொல்லி தந்தாங்கன்னா போராட வேண்டியது அவன் தானே ஒழிய நீங்கள் கிடையாது. இன்னொன்று, உங்கள் இந்திய இருப்பு என்னன்னு தெரியும் எனக்கு வந்து. ஏன்னா நீங்கள் வந்து எப்பப்பெல்லாம் ஆட்சிக்கு வரணுமோ அப்பப்பெல்லாம் இந்திய இருப்பு கையில் வச்சுக்கிடுவீங்க, மற்றபடி இந்திய இருப்பு வேணாம்னு சொல்லிடுவீங்க அப்படின்னு சொல்லி வரிசைக்காக கேள்விக்கு பதில் சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஏன் ஹிந்தி படிக்கக்கூடாது, நம்ம பசங்க ஹிந்தி படித்தாங்கன்னா வடமாநில ஒரு நல்ல நல்ல வேலைகள்லாம் நம்மளுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கே அப்படின்னு சொல்லி ஷோ சொல்கிறாரு. அதே போல் நவோதயா பள்ளிகளில் குறிப்பிட்ட சதவீதம் இடஒதுக்கீடு உண்டு. அந்த இடஒதுக்கீடு பிரகாரம் தான் அவங்க போடுறாங்களே வெளியே, சும்மா வந்தோம் போதெல்லாம் போடல, வேணா நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறாரு. இப்படி இவருக்கும் துக்ளக் சோவுக்குமான அந்த உரையாடல் இருக்கு இல்லையா, அதை அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அதுக்கடுத்து இன்னொன்று சொல்கிறாரு, இவர் கோவப்பட்டு பேசுகிற வார்த்தைகள் கூட ஒரு எதுகை மோனையோட அமைஞ்சிருக்கு. இந்த நா காமராசனுக்கும் இவருக்கும் ஒரு உரசல் வருது. நா காமராசன் வலம்புரிஜான் நல்ல உறவில் இருக்கார், இருந்தாலும் ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்துடுது. நா காமராசன் ஒரு இதழ் நினைச்சிட்டாருன்னா ஒரு பத்திரிக்கையில் வந்து வலம்புரிஜானுக்கு என்ன தெரியும், அவருக்கு ஒன்றும் பேச தெரியாது, எழுத தெரியாது, அவருக்கும் கவிதைக்கு என்ன சம்பந்தம், இவர் பாராளுமன்றத்தில் போய் பேச வச்சுறாரு அப்படின்னு சொல்லிட்டார். அவ்வளோதான் இந்த மனுஷன். தாய் வார இதழில் வந்து இவர் வந்து ஆசிரியராக இருக்கார் வலம்புரி ஜான் வந்து. இவர் சொல்கிறாரு, டேய் நம்ம சொல்லுவோம் இல்லையா சாதாரணமாக, நீ ஏடா என்னை பார்த்து பேசுகிற, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிம்போம் இல்லையா. இவர் பத்திரிக்கையில் எழுதுறாரு, நீ யார் என்னை பற்றி சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஏய் நான் யார் தெரியுமா, நான் இப்படிப்பட்டவன், நீ வந்து நறுக்கி போட்ட நகமெல்லாம் நிலவாகணும்னு சொல்லி ஆசைப்படாத, நறுக்கி போட்ட நகமெல்லாம் நிலவாக ஆசைப்படக்கூடாது, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீ வந்து பாராளுமன்றத்தில் என்ன பேசுகிறேன்னு நீ என்னை பார்த்து கேட்குற, பாராளுமன்றத்தில் நான் என்ன பேசுறேன்னு சொல்லி வைகோவை கேட்டுப்பாரு, அவருக்கு தெரியும் நான் என்ன பேசுகிறேன்னு சொல்லி. கா காமசூத்திரம் எழுதின வாத்சாயனருக்கு குடும்ப கட்டுப்பாட்டு அலுவலகத்தில் குப்பை போடும் வேலை போட்ட உனக்கு என்ன தெரியும் பாருங்க. அவர் கேட்குறாரு, காமசூத்திரம் எழுதின வாத்சாயனருக்கு குடும்ப கட்டுப்பாட்டு அலுவலகத்தில் குப்பை பெருக்கும் வேலை வாங்கி தரக்கூடிய அளவுக்கு தகுதியுள்ள உனக்கு என்ன தெரியும் என் தகுதியை பற்றி அப்படின்னு சொல்லி எதுகை முறையில் போயிட்டே இருக்கார் அவர் பாட்டுக்கு. அதாவது இவர் திட்டுறது கூட வந்து ஒரு எதுகை முறையில் போய்கிட்டு இருக்கு. அதுக்கடுத்து இன்னொரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல பேசுகிறார் இவர் வந்து, அண்ணாவுடைய ஆங்கில உச்சரிப்பு அந்த அளவுக்குலாம் சரியில்லை, இன்னொன்று, அங்கே அண்ணாவுடைய சிறுகதைகளும் சொல்லிக்கொள்கிற அளவுக்கு பெருசாலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்றார். உங்களுக்கு தெரியுமே, இதை சொன்ன உடனே தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கட்சிக்காரங்களும் சேர்ந்து வலம்புரிஜானை திட்டி தீக்கிறாங்க. வலம்புரிஜான் சொல்கிறாரு, நான் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது? அண்ணாவுடைய ப்ரொனன்சியேஷன் வந்து அந்தளவுக்குலாம் ரொம்பலாம் நல்லாவும் இருக்காது. இவங்களுடைய அளவுகள் என்ன அப்படின்னா, சிந்தனை சிற்பி சிற்றரசு அப்படிங்கிறாங்க, சிறுகதை மன்னன் அப்படின்னு சொல்லி இவரவங்களால சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பேருக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிறுகதை வந்து அப்போ எங்கேயோ போயிடுச்சு, புதிய பித்தன் போயிட்டார், எவ்வளவோ பேர் வந்துட்டாங்க. ஆனால் இவங்க என்னமோ பழைய ஆட்களே கையை காட்டிட்டு இருக்காங்களே, கட்சிக்காரங்களை கையை காட்டுறாங்களே, இது எப்படி சரி அப்படின்னு சொல்லி இவர் கேள்வி கேட்குறாரு. இப்படி ஒவ்வொரு கட்டத்திலையா சொல்கிறார். இன்னொரு கட்டத்தில் சொல்கிறாரு, ஜோதிடம் மீது உங்களுக்கு நம்பிக்கை உண்டா அப்படின்னு ஒருத்தன் கேள்வி கேட்குறான். கேள்வி பதில இவர் சொல்கிறாரு, நரசிம்மன் என்பவரை பார்க்க முன்னால் வரைக்கும் நான் ஜோதிடத்தை பெருசாக நம்பலை. அவரை பார்த்த பின்னாடி, பெங்களூரில் அவர் இருக்கார், அவரை பார்த்த பின்னாடி ஏன் ஜோதிடத்தை பள்ளிக்கூடத்து பாடத்திலே வைக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறார். உண்மைதான். இவர் ஏற்கனவே எழுதின புத்தகத்தில் வந்து ஒரு புத்தகத்தில் இவர் சொல்கிறாரு, வலம்புரிஜான் சொல்கிறாரு, எனக்கு வந்து இதில் நம்பிக்கை உண்டு ஜோதிடத்தில். நான் வந்து டெல்லியில் இருந்தப்ப ஒரு ஜோதிடர் எனக்கு அறிமுகமாகறாரு. அவர் மூலமாக நாங்கள் ரெண்டும் அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்கோம். அவர் எந்த அளவுக்கு எக்ஸ்பர்ட் அப்படின்னா, ஒரு மத்திய மந்திரியுடைய பிள்ளையோட ஜாதகத்தை கொண்டு வராங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப அக்யூரேட்டாக அவர் சொன்னார். மத்திய மந்திரி அசந்து போனார், இப்படிப்பட்ட ஆளா அப்படின்னு சொல்லி. எனக்கு அப்போலேருந்தே நம்பிக்கை உண்டு அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கடுத்து வணக்கம் அப்படிங்கிற புத்தகத்துலையும் ஜெயலலிதா அவர்களுக்கு ஜோதிடத்தில் எவ்வளோ நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி இவரே சொல்கிறார். ஸோ இவர் என்ன செய்கிறாருன்னா, ஜோதிடத்தில் எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் வெளிப்படையில் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்கிறார். இப்படி நிறைய இடங்களில் இவர் கொடுத்த பேட்டி, சினிமாவை பற்றி இவர் விமர்சனம், யார் யாரெல்லாம் புத்தகத்தை கொண்டு வராங்களோ அந்த புத்தகத்தை பார்த்து அவங்கள வாழ்த்தி சொல்கிறது. இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, இவர் வாழ்த்தி சொன்ன எந்த புத்தகமும் இப்போதைக்கு யாருக்குமே தெரியாது. இவர் வாழ்த்தி சொன்ன எந்த கவிஞருமே இப்போதைக்கு கவிஞராகவே இல்லை. ஓ, இப்போல்லாம் ஒரு ஆள் இருந்தாங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. இவர் சொன்ன ஒரே ஒரு ஆள் வந்து மூமியதா மட்டும்தான். மற்ற யாருமே இப்போதைக்கு யாரும் தெரிஞ்ச ஆளே கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்னா, யார் யாரெல்லாம் கொண்டு வர்றாங்களோ அவங்களுக்கு என்ன செய்யறாருன்னா முன்னுரை எழுதி தராரு, அவ்வளோதான். மற்றபடி பெரிய அளவில் அந்த அளவுக்கு அது சாத்தியப்படலை அப்படின்னு சொல்லுவேன். மற்றபடி இந்த புத்தகம் வந்து அவரை நேசிக்கிறவங்களுக்கு, வலம்புரிஜானை பற்றி நான் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது அருமையான புத்தகம். நிறைய விஷயங்கள் வந்து அந்த காலகட்டத்தில் பத்திரிகையில் இருந்த பற்றி இதில் போட்டிருக்காங்க. நிறையா வரலாற்று சம்பவங்களையும் இதன் மூலமாக நம்ம பார்த்துக்கலாம். எம்ஜிஆர் ஆட்சியில் என்ன நடந்தது, கலைஞர் ஆட்சியில் என்ன நடந்தது, என்னென்ன பிரச்சனைலாம் வந்தது, அதுக்கு இவர் எப்படி எதிர்வினை கொடுத்தாரு, எல்லாமே எழுதியிருக்கு. அற்புதமான புத்தகம் அங்கொன்றும் இங்கொன்றும் பானு சரணம் பதிப்பத்தின் வழியாக வந்திருக்கு. இது இப்போ பதிப்பில் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வலம்புரிஜானுடைய எந்த புத்தகமும் இப்போ பதிப்பில் இல்லை. ஒரே ஒரு புத்தகம் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், வணக்கம் அப்படிங்கிற புத்தகம் மட்டும்தான் நக்கீரன் பதிப்பதில் வந்திருக்கு. இன்னொன்று, இந்த உலக காதல்களை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அது ரெண்டு பாகமாக இருந்தது. அந்த காதலும் காமமும் அந்த புத்தகத்தோட தலைப்பு. அது இப்போ இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. மற்றபடி கண்ணால் பார்க்குறது ஒரே ஒரு புத்தகம் மட்டும்தான். இது தேவை அப்படின்னா பழைய புத்தகங்கள் கிடைச்சா வாங்கி பாருங்கள். நன்றி, வணக்கம்.